ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈர்ப்பீடு ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம். ஸோ நான் எப்படி பண்ணுறேன்றது இன்றைக்கி ஆக்சுவலாக ஸோ இதை வச்சு காமிக்கலாம், எப்படி நான் சேஃப்டியாக இருக்கேன்றதுக்கு காமிக்கணுன்றதுக்காக காமிச்சிருக்கேன். என்னை கவர் பண்ணிக்குவேன், ஷார்ட்டாக போட்டு என்னை கவர் பண்ணிக்குவேன், ஹேர் பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் போட்டு என்னை கவர் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபேஸ் காமிக்க மாட்டேன், அதனால் ஒன்லி ஈர்ப்பீடு மட்டும் தான் காமிப்பேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. லைட் அடிங்கடா, பேக் ஜூம் பண்ணி எடுங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு. மேம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, எப்படி வந்திருக்கீங்க நீங்கள்? ஆக்சுவலாக எங்கே மேம் கேட்கல.
ஆம்பூர்லேருந்து வந்திருக்கோம் மேம். ஆம்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஓகே, அவ்வளோ லாங்லேருந்து வந்திருக்கீங்க. எப்படி பார்த்து வந்தீங்க மேம் என்னுடைய நம்மளுக்கு?
யூடியூப் சேனல் பார்த்தேன் மேம்.
ஓகே ஓகே,
அதில் நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்க, ஈறு பேனை அந்த மாதிரி வந்து.
ஆமாம் ஆமாம், பிஃபோராக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பிரிக்க கூட முடியல உங்களுக்கு.
ஆமாம். ஆ,
ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும் உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே மேம்.
ஒன்று கூட இருக்காது. நீங்கள் இவ்வளோ நாள் எப்படி இருந்தீங்க ஃபஸ்ட்டு நீங்கள்?
நான் ஒரு டூ மந்த்ஸ் மேம் எல்லா ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி பியூட்டி பார்லரில் எல்லா இடத்துலையுமே போயிட்டு நான் பார்த்தேன். எங்கேயுமே வந்து எனக்கு க்யூர் ஆகலை. சரி, உங்கள் யூடியூப் பார்த்தது.
ஓ, பியூட்டி பார்லரும் போயிருக்கீங்களா?
ஆ, போனேன் மேம்.
ஓகே.
ஆனால் எங்கேயுமே வேலூரில் வீ கேர் கூட போயிட்டு வந்துட்டேன் மேம்.
ஓ, வீகேர் நோட் பண்ணிங்க காய்ஸ், வீகேராக போயிருக்காங்க.
ஆமாம், வீ கேரில் போயிட்டு இந்த மாதிரி கேட்டதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டோம், ஹெட்லைன்ஸ் எல்லாம் வந்து பண்ண மாட்டோம், ட்ரீட்மெண்ட் வேணால் பண்ணுவோம் அப்படின்னாங்க.
வீகேர் போயிட்டு என்ன மேம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க? Ah okay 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 fine fine. ஓ
வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்து உங்கள் சேனல் பார்த்ததுனால நீங்கள் ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்க, அது பார்த்து தான் மேம் வந்தேன்.
ம்
எனக்கு எப்படியாவது க்யூர் பண்ணி விடுங்க.
ஓகே மேம், நோ ப்ராப்ளம். நீங்கள் கஷ்டப்படாதீங்க. ரெண்டு மாதம் ஆச்சுங்களா தூங்கி?
ஓகே மேம். ஆமாம் மேம். எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயோ போக முடியறதில்ல.
ம்
எங்கே போனாலும் தலை மட்டும்தான் அரிப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது.
ஓகே. இது வந்துட்டு நிறைய வச்சுருக்கீங்க இல்லையா, எப்படி விட்டீங்க இதை?
ம். ஆ
உங்களுக்கு ஃபேஸ் கவர் பண்ணிக்காதடா, அது ஹேர் மட்டும் கவர் பண்ண சொல்லுங்கம்மா.
ஆ, அதான். ஆ, அதான் மேம், தலையில் இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நாங்களே ஒரு யோசனையில் அப்படியே விட்டுட்டோம். சரி வரும் பென் சீப்பு அந்த மாதிரி போட்டு மட்டும் எடுக்கலாம்.
ஓ ஓ அரிப்பு இருக்கு. அப்படிதான் இருந்துச்சா? அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டு. இந்த இடம் தான் இருந்துச்சு. என்னடா இங்கெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு இந்த இடம். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி இந்த சைட்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு இந்த இடம்லாம். ஸோ இங்கே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரிலீஃப் ஆகிட்டாங்க, ஹாப்பி. வாங்க.